ஓம் ஸ்ரீ முருகா போற்றி. ஓம் சரவண பவ. இன்று நாம் பேசப்போவது முருகன் நம்முடன் இருப்பதற்கான 10 அறிகுறிகள். வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் தனிமை, துன்பம், குழப்பம் அனுபவிக்கலாம். ஆனால் நம்மை விட யாரும் பார்க்காத போதிலும் நம்மை விட அருகில் ஒருவர் இருப்பார். அது முருகப்பெருமான். அவர் நம்மை காக்கும் அன்பும் சில அடையாளங்களாக நமக்கு தெரிய வரும். நமக்கு தோன்றும் முதல் அறிகுறி முருகனின் பெயரை அடிக்கடி மனதில் எழுவது. முருகா, ஓம் சரவண பவ என்ற பெயர் காரணம் இல்லாமல் மனதில் தோன்றினால் அது முருகன் உங்களை அழைக்கிறார் என்ற அறிகுறி. அவர் உங்கள் உள்ளத்தை கடந்து செல்லும் சக்தி அது. நமக்கு தோன்றும் இரண்டாவது அறிகுறி முருகன் உருவம் எங்கு பார்த்தாலும் தோன்றுவது. ஒரு படம், வீடியோ,
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் பக்தனே, வாழ்க்கை ஒரு யுத்தம். வெளியில் உள்ள எதிரிகள் சிறியவர்கள். உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகம், பயம், தளர்ச்சி அதுவே மிகப்பெரிய சூரன். அந்த சூரனை நீ மட்டும் வெல்ல முடியாது. உன் நம்பிக்கையை எனது வேலோடும் இணைந்தால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. உயர்ந்த வெற்றியை அடைய விரும்பினால் உன் உள்ளத்தில் தைரியத்தின் தீ பற்ற வேண்டும். ஒரு துளி துணிவு 1000 துன்பங்களை வெல்லும். எப்போதும் நினைவில் கொள், உன்னுடைய பயணம் நீ மட்டுமல்ல, உன்னுடன் நான் இருக்கிறேன். நீ வீழ்ந்தாலும் நான் எழுப்புவேன். நீ அஞ்சினாலும் நான் வழிகாட்டுவேன். ஆகையால் அதை உயர்த்தி மார்பு நிமிர்ந்து நம்பிக்கையுடன் நட. உன் வாழ்வு வெற்றி பெறுவது விதி அல்ல, அது உன் உறுதியின் பலன். என் அருளோடு உன் முயற்சி சேர்ந்தால் சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை.
சிற்பம், வண்டியின் பின்னால் இருக்கும் ஒரு ஸ்டிக்கர் திடீர் என்று கண்களுக்கு முன்னால் வருவது தெய்வீக சைகை. அது அவர் சொல்வது, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். நமக்கு தோன்றும் மூன்றாவது அறிகுறி சிரமத்தில் திடீர் தீர்வு கிடைப்பது. நீங்கள் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு இருக்கும்போது திடீர் என்று ஒரு வழி கிடைப்பது, ஒருவர் உதவுவது, ஒரு வாய்ப்புகள் தோன்றுவது.
ஒரு வாய்ப்பு கிடைப்பது அது முருகன் அமைதியாக செய்து வைக்கும் ஒரு அதிசயம். நமக்கு தோன்றும் நான்காவது அறிகுறி, மனதில் திடீர் என்று அமைதி தோன்றுவது. உள்ளே கலக்கம் இருந்தாலும் திடீர் என்று அமைதி வந்தால் அது முருகனின் ஆசீர்வாதத்தால் உங்கள் மனதில் படிந்து இருப்பதின் அறிகுறி. அவர் பக்தரின் உள்ளத்தை அமைதியை விதைப்பார். நமக்கு தோன்றும் ஐந்தாவது அறிகுறி, வேல், மயில், ஆறுமுகம் போன்ற குறிகள் அடிக்கடி காண்பது. முருகனின் வேல், மயில், சிவந்த ஆடை, ஆறுமுக சின்னம் இவை மீண்டும் மீண்டும் உங்கள் கண்ணில் படுவது சாமானியம் அல்ல. அது அவர் அனுப்பும் தெய்வீக சின்னங்கள். நமக்கு தோன்றும் ஆறாவது அறிகுறி, பிரார்த்தனைக்கு உடனடி பதில். நீங்கள் மனம் திறந்து அருளை வேண்டும் போது முருகன் உடனடியாக பதில் தருவார். முருகப்பெருமான் வழங்கும் உதவி நேர்மறை மாற்றமாகவும் உடனடி தீர்வாகவும் வெளிப்படும். நமக்கு தோன்றும் ஏழாவது அறிகுறி, கோவிலுக்கோ யாத்திரைக்கோ திடீர் என்று உள்ளம் இழுத்தல். பழனி, திருச்செந்தூர், சாமிமலை, திருத்தணி இந்த தலங்களில் திடீர் என்று நினைவில் தோன்றினால் அது முருகன் உங்களை அழைக்கிறார் என்ற அறிகுறி. என்னை தரிசிக்க வருகிறாயா என்ற அழைப்பு அது. நமக்கு தோன்றும் எட்டாவது அறிகுறி, கந்தசஷ்டி கவசம் அல்லது முருகன் பாடல்கள் திடீர் என்று கேட்பது. கந்தசஷ்டி கவசம், முருகன் பாடல்கள் உங்கள் தொலைக்காட்சியில் திடீர் என்று ஒலிப்பது முருகன் உங்களை நினைவு ஊட்டுகிறார். என்னுடைய நாமத்தை நீ ஜெபிக்க வேண்டும் என்று கூறுகிறார். உங்களுக்கு தோன்றும் ஒன்பதாவது அறிகுறி, உள்ளுணர்வில் வலிமை எழுவது. நீங்கள் தடுமாறும் தருணத்தில் உள்ளே இருந்து ஒரு வலிமை எழும்புவது அது முருகனின் வேல் போல நம்பிக்கை உருவாகும் தருணம். முருகப்பெருமான் உங்களுக்கு ஆற்றல் கொடுத்து உங்களை தள்ளி செலுத்துகிறார். நமக்கு தோன்றும் 10வது அறிகுறி, முருகனை கனவில் காண்பது. கனவில் அவர் தோன்றுவதை மிக உயர்ந்த அறிகுறியாக கருதுங்கள். முருகன், மயில், வேல், சிவந்த ஒளி எந்த வடிவிலும் வரலாம். அது அவர் பக்தரிடம் தரும் நேரடி உறுதி. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். முடிவு. அன்பான பக்தர்களே, முருகன் நம் சுவாசம் போல நம்முடன் இருப்பார். நாம் உண்மையுடன் அவரை நம்பினால் இந்த 10 அறிகுறிகளும் நம் வாழ்க்கையில் அடிக்கடி தோன்றும். முருகப்பெருமானின் ஆறுமுகம் நம் வாழ்க்கையில் ஒளி பொழியட்டும். அவர் தெய்வீக வேல் நம் வாழ்க்கையின் இருளை அகற்றும். நம் உள்ளத்தில் எப்போதும் ஒளிக்கட்டும். ஓம் சரவண பவ. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஓம் முருகா போற்றி. ஆறுமுக கடவுளுக்கு அரோகரா.